பெரியோர்களே, நண்பர்களே, இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகளே, இந்த போராட்டத்தை துவக்க வைத்து உரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய மக்கள் கண்காணிப்பகத்தினுடைய இயக்குனரும் மூத்த வழக்கறிஞரும் மனித உரிமை செயல்பாட்டாளருமான தோழர் ஹென்றி திபேன் அவர்களே, அறப்போர் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் ஜெயராமன் அவர்களே, பல்வேறு அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகளே, பெரியோர்களே, நண்பர்களே, நெல்லை மாவட்டத்தில் சட்டவிரோதமான கல்குவாரிகள், அந்த கல்குவாரிகளால் ஏற்படக்கூடிய பல்வேறு பாதிப்புகள் வீடுகளுக்கு, குடியிருப்புகளுக்கு, சாலைகளுக்கு, விவசாய நிலங்களுக்கு, அந்த பகுதியினுடைய பொதுமக்கள் குடியிருப்பதற்கான ஒரு சுற்றுச்சூழலே பாதிக்கக்கூடிய ஒரு கடும் பாதிப்புகள் இருக்கிறது என்பது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பலருக்கும் தெரியும். ஏன்னா அது போன்ற கல்குவாரிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல தொடர்ந்து பல போராட்டங்கள், மக்கள் அதற்கு எதிரான போராட்டங்களை எல்லாம் தொடர்ந்து முன்னெடுத்து வருவதையெல்லாம் நாம பார்க்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு வருவதும், அந்த கல்குவாரிகளை தடுக்க வேண்டும் என்று முறையீடு செய்வதும், பல்வேறு கட்ட உள்ளூர் போராட்டங்களை நடத்துவதும் அன்றாட செய்திகளாக இருப்பதை நாமெல்லாம் பார்க்கிறோம். அரசு அனுமதி கொடுத்த அளவை விட அதல பாதாளம் என்று நாமெல்லாம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கக்கூடிய வகையில ஏராளமான கல்குவாரிகள் சட்டத்திற்கு புறம்பான முறையில் தான் செயல்படுகிறது என்பதை நாம பார்க்கிறோம். அரசு சொல்லுகிற அந்த வழிகாட்டுதல், அந்த நெறிமுறைகளை எல்லாம் மீறி எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ அவ்வளவு கொள்ளையடிப்பது என்கிற முறையில இந்த கல்குவாரிகள் செயல்பட்டதனுடைய விளைவுதான் சில ஆண்டுகளுக்கு முன்னால் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அடமிதிப்பான் குளம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் இருந்த அந்த கல்குவாரியில 4 பேர் உயிரிழந்த சம்பவத்தை நாம பார்த்தோம்.
4 பேர் உயிரிழந்தாங்க, உடனே விசாரணை என்றாங்க, அபராதம் விதிக்கப்பட்டது, சில கல்குவாரிகள் எல்லாம் மூடப்பட்டது. ஆனா இன்னைக்கு என்ன அதிசயம் நடந்ததுன்னு தெரியல. அந்த விசாரணை, அபராதம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அனைத்து கல்குவாரிகளும் இன்றைய தினம் செயல்பட்டுக்கிட்டு இருக்குங்கிறத பார்க்கிறோம். ஒரு குறிப்பிட்ட பகுதியில, ராதாபுரம் என்று சொல்லக்கூடிய பகுதியில ஒரு குறிப்பிட்ட கிராமத்தை சுற்றி 17க்கும் அதிகமான கல்குவாரிகள் இருந்துச்சுன்னு சொன்னா, இப்ப நம்ம தெற்கு பஜாரை சுத்தி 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 ஒரு 17 கல்குவாரிக்கு அனுமதி கொடுக்கறாங்கன்னு சொன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வாழ முடியுமா என்கிற கேள்வி நமக்கு இருக்கு. ஒரே கிராமத்தை சுத்தி 17க்கும் அதிகமான கல்குவாரிகள் சொன்னா எந்த அறிவும் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அப்படி அனுமதி கொடுக்க வாய்ப்பே இல்லை என்பது நமக்கு தெரியும். அப்புறம் எப்படி அனுமதி கொடுக்கறாங்க? ஆகவே இங்கே சொன்ன தோழர் ஆசீர்வாதம் அவங்க குறிப்பிட்டதை போல ஆளுங்கட்சியினுடைய அதிகாரத்தோடு, ஆளுங்கட்சியினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடியவர்களை துணையோடு வேற எந்த அதிகாரியினுடைய வீடுகளையும் போய் சோதனை போறதுக்கு முன்னால இந்த மைன்ஸ் டிபார்ட்மெண்டுடைய அதிகாரியுடைய வீடை சோதனை போட்டாலே போதும், இந்த திருநெல்வேலி மாநகராட்சியினுடைய அனைத்து சாலைகளையும் இன்னும் சிறப்பா போட்டுடலாம். அவர் மட்டும் தனியாக இல்லை, ஆளுங்கட்சிக்கு நெருக்கமான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இப்ப இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், இவர்களோட துணையோடு தான் இதெல்லாம் நடக்குது. ஆகவே அந்த தைரியத்துல தான் ArapporIyakkam முன்னெடுத்த அந்த பொது விசாரணையில அந்த சமூக விரோத கும்பல் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்கள்ல பொது விசாரணை நடக்குது. பல்வேறு அத்துமீறல்கள், மனித உரிமை மீறல், காவல்துறையினுடைய சித்திரவதை, இதெல்லாம் எதிர்த்து பொது விசாரணை நடக்குது. ஆனால் திருநெல்வேலியில ஒரு பொது விசாரணை மண்டபத்துக்குள்ளேயே நுழைந்து மூத்த வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா அவர்கள் மீது வழக்கு பதிந்து அனைத்து குண்டர்களும் இதுவரையிலும் கைது செய்யப்படவில்லை என்று சொன்னால், இது தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு பக்கத்துல திராவிட மாடல் அப்படி என்று பேசுவது மட்டும் போதாது. இது மாதிரியான மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்கணும்.
ஆகவே மிக முக்கியமாக இந்த போராட்டம் நெல்லை மாவட்டத்தில் மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்கள்ல இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தேனிக்கு பக்கத்துல பெரிய குளத்துல ஒரு கல்குவாரியை எதிர்த்து மக்கள் போராடுறாங்க. போராடிக்கிட்டு இருக்கிறப்பவே அந்த கல்குவாரிக்கு பக்கத்துல இன்னொரு குவாரிக்கு அனுமதி கொடுக்கிறாங்கன்னு சொன்னால், சட்டத்தை நாங்க என்ன வேணாலும் செய்வோம், எங்களுடைய வசதிக்கு ஏற்ப நாங்க அமுல்படுத்துவோம், யாரும் தடுக்க முடியாது, எதிர்க்க முடியாது என்று ஆணவமாக செயல்பட்டோம் சொன்னா அதற்கான தீர்ப்பை மக்கள் வழங்குவார்கள் என்கிற முறையில சொல்லி இந்த போராட்டம் இந்த கோரிக்கைக்காக தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்கிற முறையில சொல்லி இந்த போராட்டத்தை கல்குவாரிகளுக்கு எதிரான இயக்கத்தை தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய அறப்போர் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் ஜெயராமன் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முதலில் தன்னுடைய கருத்துக்களை கூற வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.